2553 மருத்துவர்கள் புதிதாக பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர்களும் பங்கேற்க ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மகப்பேறு காலத்தில் மகளிர் மரணம் இல்லாத நிலை தமிழகத்தில் உருவாகியுள்ளது என்றும், 2020ஆம் ஆண்டில் 9.7% இருந்த குழந்தைகள் இறப்பு விகிதம் தற்பொழுது 9.7% குறைந்துள்ளதாக கூறினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்தில் 18 லட்சம் வரை மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் வேறு மாவட்டத்தில் ஏதேனும் மோசடி நடந்துள்ளதா என்பதனை மாவட்ட அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றார். முந்தைய ஆட்சியைப் போல் இல்லாமல் தற்பொழுது ஆரம்ப சுகாதார நிலையங்களிலேயே பாம்பு மற்றும் நாய்க்கடிக்கு சிகிச்சை கிடைத்து வருவதாகவும், விரைவில் 2553 மருத்துவர்கள் புதிதாக பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.